Good evening friends. செவ்வாழை பழத்தில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அது நார்மலாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு பழம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாழை பழம் வந்து நல்லா பழுத்துடுச்சுன்னா கொஞ்சம் சாப்பிட பிடிக்காது. அந்த டைமில் என்ன பண்ணலான்னா, இந்த செவ்வாழை பழத்தை வந்து ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம செய்யலாம். ஒன்றும் இல்லை, கோதுமை மாவு வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒன்றோ ரெண்டோ செவ்வாழைப்பழம் இருந்ததுன்னா அதை நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு கோதுமை மாவில் ஒரு சிட்டிக்கு அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. இந்த அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழத்தை இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெல்லம் இருந்தால் வெல்லத்தை வந்து கொஞ்சம் லைட்டாக காய்ச்சிக்கோங்க. வெல்லம் பாகை வந்து இந்த மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தேங்காய் இதில் போட்டால் சாப்பிட பிடிக்கும்னா தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வாசனைக்கு ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து எண்ணெயை காய்ச்சி அதில் வந்து போண்டா மாதிரியும் போடலாம்.
ஈவினிங்கில் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்.
ஜென்ரலாகவே வந்து செவ்வாழையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸ்கின்ல வந்து நிறைய ரேஷஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் நம்ம மருந்து எடுக்கலனாலும் இந்த செவ்வாழை பழத்தை டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay friends, thank you for வாட்சிங்.